இப்போ ஏதோ ஒரே நல்ல சீமான் ஒரு டைரக்டரு நல்லா பேசுகிறாரு, டக்குன்னு அப்படியே ஓட்டு போட்டுருவோம் அப்படிலாம் யாரும் போடலை சார். சீமான் காட்டு கத்தல் கத்தி திரும்ப திரும்ப பேசி பல முறை சிறைக்கு போய் தன்னுடைய தியாகத்தை வெளிப்படுத்திய பிறகுதான், அதை உணர்ந்த பிறகுதான் இவங்க வந்து சீமான் முன்னாடி அணிவகுத்து நிற்கிறாங்க. ஏதோ சீமானுக்கு வந்து அடுத்த ஓட்டு வந்து கம்மியாயிடுச்சு சார். இருக்கு இருக்க சீமான் அண்ணன் ஆதரவாளர்கள் அல்ல, அந்த அரசியல் தேவையை புரிந்தவர்கள் தமிழகத்தில் கிராஜுவலாக ரைஸ் ஆகின்னு இருக்கிறான். இந்த கருத்து கணிப்பு எல்லாமே அவங்கவுங்க இப்போ இப்போ திமுக பல நிறுவனங்களை வைத்து கருத்து கணிப்பு எடுக்கும், அதிமுக ரெண்டாவது அவர்னு சொல்லுமா, அது எங்கேயோ காணும்.
ம்.
சீமான் ஆய் அந்த மாதிரி ஒரு ஆளே இல்லையா, அந்த ஆள் தமிழ் தமிழ்நாட்டை விட்டு போய் நாலு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லாலும் ஆச்சரியப்படுத்துகள் இல்லை. அதனால் கருத்து கணிப்புகள்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு கருத்து திணிப்பு தான். தொடர்ந்து ஒரு விஷயத்தை அப்படியே திணிச்சு திணிச்சு அதன் மீது ஏதாவது மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுகிறதா என்ன ஒரு ட்ரை பண்ணுறது. அப்போது அப்படி ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கிறவர்கள், இந்த கொள்கை பிடிப்பு ஒன்று முதல் நாள் சீமான் அவர்கள் கூட்டம் போடுகிற போது இவ்வளோ ஆதரவு வந்துச்சா, கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை தட்டி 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 உசுப்பேத்தி உசுப்பேத்தி உண்மையை புரிய வைத்து வந்திருக்கிற கூட்டம். இந்த கூட்டம் நாளைக்கு சீமானே தப்பு பண்ணாரா என்ன, இதெல்லாம் தப்புன, எப்படி அப்படி பேசுறீங்க அப்படின்ற அளவுக்கு இங்கே ஒரு அரசியலான கூட்டம் இன்னைக்கு வளர்ந்துருக்குது. அப்போது இவங்க போய் அண்ணன் பேசுறது மட்டும் இல்லை, சீமான் ஏதோ ஒரு நல்ல அரசியலை பேசுகிறாரு, செமையாக பேசுகிறாருப்பா, இல்லை அவர் பேசுறது கரெக்டு தான்ப்பா அப்படின்னு இல்லை சார். இதை உணர்ந்து கூட ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க சீமான் அரசியலை பின்தொடர்பவர்கள். இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்களாவது இந்த இளைஞர்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். சீமான் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்னு வச்சுக்க.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணைய சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழ் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு, ஒரு தனியார் ஊடகம் வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக சொல்லியிருந்த விஷயம் வந்து, நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறவங்க எல்லாரும் வந்து ஒன் டைம் ஓட்டர்ஸ் தான், ரெண்டாவது தேர்தலில் வந்து அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். மறுபுறம் வந்து இந்த வாட்டி நாம் தமிழர் வந்து வெகுவான வாக்குகள் வந்து பிரிஞ்சு நான்கு சதவீதத்துக்கு கீழே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த விடயத்தை?
இப்போ சீமான் அவர்களின் வளர்ச்சி என்பது ஒன்று ஒன்று புள்ளி ரெண்டு அப்படி சிறுக சிறுக வளர்ந்த ஓட்டு தான் அது. இப்போ ஏதோ ஒரே நல்ல சீமான் ஒரு டைரக்டரு நல்லா பேசுகிறாரு, டக்குன்னு அப்படியே ஓட்டு போட்டுருவோம் அப்படிலாம் யாரும் போடலை சார். சீமான் காட்டு கத்தல் கத்தி திரும்ப திரும்ப பேசி பல முறை சிறைக்கு போய் தன்னுடைய தியாகத்தை வெளிப்படுத்திய பிறகுதான், அதை உணர்ந்த பிறகு தான் இவங்க வந்து சீமான் முன்னாடி அணிவகுத்து நிற்கிறாங்க. இன்னுமே இது சரியாக போய் ரீச் ஆகலை, தமிழர்கள் கிட்ட அது போய் இன்னும் ரீச் ஆகலை, இவன்லாம் இன்னும் மாறலை, இவன் மாறுற மனநிலை இவனுக்கு இன்னும் வரலை, இந்த கைசாடியாகவே இருக்கிறான் அப்படின்ற ஆதங்கத்தில் நாம் இருக்கிற போது ஏதோ சீமானுக்கு வந்து அடுத்த ஓட்டு வந்து கம்மியாயிடு சார். இருக்கு இருக்கு சீமான் அண்ணன் ஆதரவாளர்கள் அல்ல, அந்த அரசியல் தேவையை புரிந்தவர்கள் தமிழகத்தில் கிராஜுவலாக ரைஸ் ஆகின்னு இருக்கிறான். அதுங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கிற போது சும்மா இவங்க வந்து நீங்கள் சார் விஜய் நல்லவன் வல்லவன் சொல்லுங்கள் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். விஜய் நல்லவன் கம்பேர் டு சீமான், அதால் சீமான்கிட்ட இருக்கிறவங்க அங்கே போயிடுவாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு, விஜய் ரசிகர் மன்றத்தில் இருப்பான் சார். ஒரு பொங்கலுக்கு எங்களுக்கு அவங்க அக்கா மாமா யாராவது டக்குன்னு வந்திருப்பாங்க சார். என்ன பண்ணோம், கடைசி நிமிஷத்தில் ஏய் மாப்பிள்ள டேய் எங்கள் அக்காவும் மாமா வந்துட்டாங்கண்ணா, நான் ரசிகர் மன்றத்தில் இருக்கிறேன்னு அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இப்போ இந்த டிக்கெட் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு சினிமாக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டேன், எப்படா ரெண்டு டிக்கெட்டு கொடுறா மூணு டிக்கெட்டு கொடுறான்னு கேட்பான். ஐயோ என்னடா நேற்று வரைக்கும் டிக்கெட் லோல் போட்டு கிடந்தது, நைட்டு தானே எல்லாத்தையும் தீர்த்து விட்டோம், இப்போ போய் டிக்கெட் வந்து கேட்குறீங்க அப்படின்னு அவன் சொல்லுவான். ஐயோ எப்படியாவது வாங்கிக்கிங்க பாரியா, தெரில இவங்க என்ன காசு கீசு இருந்தால் வாங்கிக்கோ, நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது, டிக்கெட் இல்லை மன்றத்தில் அப்படி ஒன்று. இவன் போய் அக்காவும் மாமாவையும் ஃபேஸ் பண்ணணும்ல, என்னடா அது அக்கா கிட்ட வர சொல்லிட்டோம் அப்படின்னு, சி விஜய் வேஸ்ட்டுடா அஜித்ரா இறாங்கள அப்படி நேரடியாக இவன் திறந்த திறந்த விஜய் போர்டுக்கு எதிரில் ஒரு அஜித் போர்டை வைப்பார் சார். இதுதான் ரசிகர்களோட பெரும்பான்மையான ரசிகர்களின் மனநிலை. அந்த மாதிரிப்பா வந்து சீமானு ஒன்றும் இல்லைப்பா, விஜய் தான்ப்பா எல்லாம். சீமானுக்கிட்ட இருக்கிறவங்களாம் விஜய் கிட்ட போயிடுவாங்க. சீமானுக்கிட்ட இருக்கிறவங்கன்னா ரசிகர் மன்றமா சார்? ஒரு கூட்டம் நடக்கிறது, கூட்டம் நடந்த பிறகு அங்கே இருக்கிற ஒவ்வொரு குப்பையும் பொறுக்கி போடுறான் சார் நாம் தமிழர் தம்பிகள். இது எந்த இது இது உலக அளவில் இது நடக்குமான்னு கூட எனக்கு தெரில. ஒரு காலம் நம்ம ஜோக்கில் பார்த்துருக்கோம், ஏதாவது பப்ளிகம் சார்ட் கூட கோர்ட்டில் அந்த ரேப்பரை வச்சு பார்க்கணும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நேரடியாக நாம் கண்ணில் பார்க்குறோம். நான் திருப்பாரூர் கூட்டத்தில் கூட பேசுகிறேன், இப்படி போய் ஸ்ட்ரைட்டு போய் லெஃப்ட்டு திரும்பினா ஒயின் ஷாப். போன ஞாயிற்றுக்கிழமை நடந்த சேல்ஸுக்கும் இங்கே இவ்வளோ பேர் கூடியிருக்காங்க, இன்றைக்கி நடந்த சேல்ஸுக்கும் கம்பேர் பண்ணி ஒரு ஆயிரம் ஒரு ரெண்டாயிரம் அதிகமாக இருந்தால் கூட சீமான் அவர்களை இதோட ஒயின் ஷாப் பக்கத்தில் கூட்டம் போடாதீங்கண்ணே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது கூட்டம் முடிஞ்ச பிறகு தானாக அந்த குப்பைகளை பொறுக்குவதற்குன்னே ஒரு அணி இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு உயரிய அரசியலை கற்றுக் கொடுத்து வளர்ந்திருக்கிறார்கள். அண்ணன் பேசுறது மட்டும் இல்லை, சீமான் ஏதோ ஒரு நல்ல அரசியலை பேசுகிறாரு, செமையாக பேசுகிறாருப்பா, இல்லை அவர் பேசுறது கரெக்டு தான்ப்பா அப்படின்னு இல்லை சார். இதை உணர்ந்து கூட ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க.
சீமான் அரசியலை பின்தொடர்பவர்கள். இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்களாவது இந்த இளைஞர்களை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். சீமான் கொஞ்சம் கட்டுப்படுத்தலன்னு வச்சுக்க, அவன் அவன் இந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேர் முருட்டிக்கு நின்னான்னு வச்சுங்களேன், இந்த தாறுமாறாக ஆயிடும் தமிழகம். அப்போது அப்படி ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கிறவர்கள். இந்த கொள்கை பிடிப்பு ஒன்று முதல் நாள் சீமான் அவர்கள் கூட்டம் போடுகிற போது இவ்வளோ ஆதரவு வந்துருச்சா? கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை தட்டி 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 உசுப்பேத்தி உசுப்பேத்தி உண்மையை புரிய வைத்து வந்திருக்கிற கூட்டம். இந்த கூட்டம் நாளைக்கு சீமானே தப்பு பண்ணாரா என்ன, இதெல்லாம் தப்புன, எப்படி அப்படி பேசுகிறீங்க அப்படின்ற அளவுக்கு இங்கே ஒரு அரசியலான கூட்டம் இன்றைக்கி வளர்ந்துருக்குது. அப்போது இவங்க போய் அப்படியே விஜய் பின்னாடி ஓடுவான்னா இவனா அஜித் ரசிகரா சொல்லுங்கள்? சீமானா அஜித்தா? டிக்கெட் கிடைக்கலன்னு இங்கே அங்கே மாறுறதுக்கு. அப்போது சீமான் மீது இருக்கிற வெஞ்சன்ஸுக்காகவே பலர் இன்றைக்கு விஜயை பூஸ்டப் பண்ணுறான். வேறு யாரை பூஸ்டப் பண்ண முடியும்? வந்து சீமான் வந்து நாம் தமிழர்கள் இருக்கிறவர்கள் இந்த தேர்தலில் திமுகவுக்கு போயிடுவாங்க, ஏன்னா திமுக நல்ல கட்சி, நல்லா தானே செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அப்போது எதுவுமே செய்யாத ஒருத்தனை இவன் வந்தா பத்து கொலை பண்ணுவான் தெரியுமா? அவன் இடுப்பு பத்திரிக்கையா இன்னும் முட்டு முட்டாக எல்லாமே கத்தி துப்பாக்கி தான் வந்து எடுத்து ரெண்டு கையில் ரெண்டு துப்பாக்கி எடுத்து சுடுவார் பாரு எதிரிகளை அப்படின்னு பேசலாம் சார். ஏற்கனவே வந்தவனா ஏ எங்களுக்கு தான் தெரியாதான், அந்த ஆள் வேட்டி நாலு தடவை அவருக்கு திருப்பி திருப்பி கட்டுறாரு, சும்மா என்ன கதை விட்றீங்களா அப்படின்னு பேசிடுவாங்களா? அதால் தன்னுடைய எதையுமே தன் கையை திறந்து காட்டாத விஜய் கையில் அட்டம் பமுகுது, அதுக்குது இதுக்குது, பார்த்துருவார் பிச்சிருவார்னு ஒரு இமேஜை இங்கே காட்டுறாங்க. அது சீமானுக்கு எதிராக களமாடுவர்கள் காட்டுகிற இமேஜ் தானே தவிர அதில் வந்து ஒரு துளியும் உண்மை இல்லை சார்.
ஆனால் சார், இப்போது முக்கால்வாசி இப்போ இந்த ஊடகங்கள் வந்து திமுக கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பல பேர் வந்து பேசிட்டு வராங்க.
சார் பெரும்பாலான ஊடகங்கள் தமிழர் அல்லாதவர் கையில் இருக்குது, பெரும்பான்மையான ஊடகங்கள் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதால் நீங்கள் வந்து ஊடகம் பேசுகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். இன்றைக்கி ஊடகங்களை விட சோசியல் மீடியாக்கள் பல உண்மைகளை சொல்லுது. நீங்கள் அதில் வந்து நம்ம கணக்கெடுப்போம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னா டக்குன்னு ஏதாவது வாட்ஸ்அப்பில் என்ன வந்துக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க. இங்கேயோ ஒரு கடைக்கோடியில் ஒரு அட்ராசிட்டி நடக்குதுன்னா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் போவதற்கு முன்னாடி அவன் எடுத்து போட்டுறான் சார்.
நமக்கு வந்துடுது
நீங்கள் இப்போ நம்ம இந்த அருண்குமார் கொலையில் கூட யார் சார் அந்த செய்தியை வெகுவாக பரப்பியது? சோசியல் மீடியாக்கள் தான்.
சோசியல் மீடியாவில் தான் பரவுது.
அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சோசியல் மீடியாக்கள் இந்த யூடியூப் சேனல்கள் இல்லைன்னா தமிழ்நாடு மிக சிறப்பான மாநிலமாக இருக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு அளவுக்கு இன்றைக்கி நிலைமை இருக்கும்.
அஜித்குமார்
ம் அஜித்குமார். அப்போது இப்படி மீடியாக்கள் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு விளம்பரம் கேபிளில் வரணும் போகணும். இப்போ வந்து கூப்பிட்டு அவங்க சொல்லுவாங்க பிஆர்ஓக்கள், இதை கொஞ்சம் இந்த செய்தியை கொஞ்சம் பார்த்து போடுங்க, இதை கொஞ்சம் பெருசு பண்ணாதீங்க அப்படின்னா அது நேச்சுரலி கட்டுப்பட்டு தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் சேர்ந்து பரப்புகிற கோயா பல்ஸ் பிரச்சாரம் தான் இது.
ஆனால் சார் அதுதான் இப்போது ஊடகங்களில் இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து தொடர்ச்சியாக வந்து வெளியே வந்துட்டே இருக்குன்னு வைங்க, பார்க்குற மக்களோட மனநிலை எப்படி மாறுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ சார் கேட்குறவன் வந்து கேனையாக இருந்தால் கேப்பில் நெய் வடிதுன்னுவாங்க.
அதை எண்ணி தானே சார் அவங்க போடுறாங்க. அப்படி கேட்குறவங்க ஏனே தான்
எப்படி இப்போது? ஆமாம் அப்படின்னு இவன் நினைக்கிறான். அதாவது ஒரு விஷயத்தை, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுகிற போது ஏம்மா சும்மா சொல்லுவானோ ஏதாவது இருக்குமோ அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை அழுத்துவது தானே சார் அது. அந்த மாதிரி சீமான்கிட்டேருந்து போயெல்லாம் வந்து விஜய்க்கு போயிடுவாங்க, விஜய்க்கு போயிடுவாங்க, விஜய்க்கு போயிடுவாங்கன்னும் போது பல தரப்பிலிருந்து இந்த பேச்சு பேசப்படுகிற போது உட்காந்து அப்படி இருக்குமோ, அதான் உண்மையோ அப்படின்னு கொஞ்சம் பேர் ஒன்றா மனம் மாறலாமே தவிர அரசியலாக இருக்கிறவங்க இதை வந்து கடந்து போயிடுவாங்க சார்.
இல்லை சார். இப்போது இப்போ மட்டும் இல்லை, naam tamizhar வந்ததுலேருந்தே பல கருத்து கணிப்புகள் வந்து naam tamizhar எப்பவுமே வந்து லோவாக தான் ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு தான் எல்லா தேர்தலும் எல்லா நிறுவனமும் வெளியிடுறாங்க.
சார் இதுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு எடுத்தால் அதில் நாம் தமிழ்ன்ற கட்சியே இல்லைன்ட்டானே, தமிழ்நாட்டில் ஸ்கீன்லேயே இல்லைன்ட்டானே
நிச்சயமா. ஆனால் வந்து அது தேர்தல் ரிசல்ட்ஸில் மட்டும் அது மாறி வருதுல்ல, அது எதுக்கான காரணம் நினைக்கிறீங்க?
சார். இது எல்லாம் இல்லை இல்லை இது எல்லாமே வந்து ஒரு காசு கொடுத்து சார்.
கடைசி நேரத்தில் முடிவு பண்ணுறாங்களா?
இப்போ ஒரு தொ ஒரு தொகுதியில் ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறான்னு வச்சுங்க, இவன் எத்தனை பேர் மேக்சிமம் இவன் போய் எத்தனை பேர் எடுத்துருவான்?
இன்னும் ஒரு நூறு நூற்றம்பது இரநூறு
அதிகபட்சம் ஆயிரம்னு வைங்களேன். அந்த ஆயிரமோட சிந்தனை அந்த ஒரு லட்சம் பேர் சிந்தனையை பிரதிபலிக்குமா? இவன் கண்ணில் எந்த நாய் மாட்டிச்சோ, ஒரு ஒயின் ஷாப் பக்கத்தில் போய் நின்று எடுத்தோம்னா எல்லாம் எப்படி பேசுவான்? அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கணுமே தவிர ஒரு ரேண்டமாக இங்கே எடுக்க வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மாடல் போலிங்லாம் வச்சுலாம் இவங்க எடுக்கிறது இல்லை சார்.
திமுக ஓட்டு போடுவாங்க.
சும்மா ஒரு தொகுதிக்கு பத்து பேர் ஐம்பது பேர் இந்த அரசாங்கம் வந்து இந்த பஸ்ஸுகளை யாராங்க பயன்படுத்துகிறாங்கன்னு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க சார். மொத்தமே நானூற்றி சில்லற பேர் தான் சார். அதை வச்சு இது அப்படி இது இப்படி இதுன்னு ஒரு கதை விட்டாங்க. அதை அப்புறம் நம்ம தான் பிரேக் பண்ணோம். என்னென்ன கம்யூனிட்டிலேருந்து என்னென்ன எடுத்துக்க, என்னென்ன ரூட்டில் எவ்வளோ எடுத்துக்க, இதுதானா ஏன் அவங்க லட்சணம்னு. அந்த மாதிரி இப்போ அந்த கருத்து கணிப்பை கேட்கிறவர்கள் ரொம்ப அரசு பஸ்ஸில் இந்த ஃப்ரீ பஸ்ஸில் இத்தனை செக்டார் பீப்புள் போகிறாங்களா அப்படின்னு யோசிப்பான். அப்புறம் இவன் நீ எத்தனை பேரோடா வச்சு கணக்கு எடுத்துன்னு நம்மளை மாதிரி ஆட்கள் அதை எடுக்கிற போது தான் உண்மை வெளியே வரும். அதால் இந்த கருத்து கணிப்பு எல்லாமே அவங்கவுங்க இப்போ இப்போ திமுக பல நிறுவனங்களை வைத்து கருத்து கணிப்பு எடுக்கும், அதிமுக ரெண்டாவது வரும்னு சொல்லுமா? அது எங்கேயோ காணோம்.
ம்
சீமான் ஆய் அந்த மாதிரி ஒரு ஆளே இல்லையா, அந்த ஆள் தமிழ் தமிழ்நாட்டை விட்டு போய் நாலு வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைல்ல. அதால் கருத்து கணிப்புகள்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு கருத்து திணிப்பு தான். தொடர்ந்து ஒரு விஷயத்தை அப்படியே திணிச்சு திணிச்சு அதன் மீது ஏதாவது மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுகிறதா என்ன ஒரு ட்ரை பண்ணுறது தான்.
சார், ஒரு புறம் இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு வராங்க, மறுபுறம் வந்து இப்போது சமீபத்தில் திருமாவளவன் அவர்களோட எழுச்சி தமிழருக்கான பிறந்தநாள் விழா வந்து சமீபத்தில் நடந்தது. அதில் வந்து திருமாவளவன் அவர்களோட சரித்திரம் அதை பற்றி பேசாமல் naam tamizhar வந்து பெருசாக விமர்சித்தே இருந்தாங்க. இதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க ஒரு ஒன்லைன் அஜெண்டா. வரவங்க பாருங்கள், என்ன நாலு வார்த்தை பேசுங்க, ஒரு ரெண்டு வார்த்தை சீமானை திட்டுங்க.
ஏன் சார், ஏன் அப்படி?
ஆ எனக்கு அரிப்பு, சீமான்னு சொன்னால் சீமான் என்ற பேர் தான் எனக்கு வந்து ஒரு சொறி இருந்தால் கொஞ்சம் இதமாக இருக்கும், அந்த ஆளை வந்து திட்டினோம்னா கொஞ்சம் அப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு தரங்கட்ட அரசியலை திருமா செய்திருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். அதில் கூட வந்து ஒரு அக்கா சொல்லுது, நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், திருமாவளவன் அம்பேத்கருக்கு ஒரு படி மேல்.
எதை வச்சு சொல்கிறாங்க?
அந்த அக்காவை தான் கேட்குறேன், நீ எதை பார்த்து சொல்கிறேன்னு. ஒரு காலம் அவங்க பார்த்தது அந்த மாதிரி இருக்கலாம், அந்த பார்த்த வியூகம் சொல்கிறேன் நான், இடம் பொருள் இல்லை, அந்த வியூகம் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருந்திருக்கலாம்.
விதம்
இதை விட ஒரு முட்டா கவிஞர் ஒருத்தர், அம்பேத்கர் உயிரோடு இருந்திருந்தால் விடுதலை சிறுத்தைகளில் செயற்குழு உறுப்பினராக ஆகியிருப்பார். ஏ ஒரு விடுதலை சிறுத்தை செயற்குழு உறுப்பினரை தான் இங்கே வந்து ஓராயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், ஒரு கோடி பேர் தலையில் தூக்கி சுமக்கிறார்களா? இதை விட அம்பேத்கரை யாராவது அசிங்கப்படுத்த முடியுமா? நான் இப்படி சொல்கிறேன் சார், அம்பேத்கரை விட அன்புமணி ராமதாஸ் ஒரு படி மேல் சொல்ல முடியுமா? சொன்னால் என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க.
ஜாதி கலவரம் விதிச்சிருக்கும்.
ஆ ஆனால் நீங்கள் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துகிற மாதிரி அம்பேத்கரை இதை விட இந்த தரணையில் எவனுமே அசிங்கப்படுத்த முடியாது சார். ஆனால் இது இது வந்து ஒன்றும் இவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஒரு முறை லயோலாவில் ஒரு கருத்தரங்கு நடக்குது. அந்த கருத்தரங்கில் டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கார். அப்போ திருமாவளவன் பேசுகிறார், வந்து தங்க ஊசி என்பதால் கண்ணில் குத்தி கொள்ள முடியுமா? அம்பேத்கர் சட்டத்தை இயற்றினார் என்பதற்காக அதை கண்ணில் உத்தி ஊத்தி கொள்ள முடியுமா? ஏன் அம்பேத்கரை தாண்டி நான் சிந்திக்க கூடாதா? ஐயோ சிந்தியா, அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதுதான் சயின்ஸ். அம்பேத்கரை தாண்டி கூட நீ சிந்தி. ஏன் அது அம்பேத்கரை கொச்சைப்படுத்தி? ஏன் அம்பேத்கரோட நான் சிந்திக்க கூடாதா? சிந்தியா. அவர் காலத்தில் அவர் பார்த்த விஷயங்களிலிருந்து அவர் வந்து இந்த மக்களுக்கான விஷயங்களை செஞ்சார். இப்போ கொஞ்சம் மாடர்னைஸாக இருக்கும், நம்ம பல விஷயங்கள் மாறி இருக்கு. அதன் அடிப்படையில் நமக்கு ஒரு சிந்தனை வரும், அதுதான் சரி. ஆனால் அது ஏன் சொல்கிற அம்பேத்கரை தாண்டி நான் சிந்திக்கூடாது? உன்னை உனக்கு தடுத்தானா? இல்லை அண்ணாரியால் வந்து தடுத்துதா? ஏய் சிந்திக்காத சிந்திக்காத, நாங்கள் சொல்கிறத உன் மண்டையில் ஏற்று, நாங்கள் சொல்லுகிற திராவிட மலத்தை உன் மண்டையில் ஏற்று அப்படின்னு திமுக சொல்லிச்சா? அப்போ
இல்லை, அதை தான் சொல்கிறாரு அம்பேத்கரை தாண்டி சிந்திக்கிறதுன்றது.
ம்
அந்த விஷயத்தை தான் சொல்கிறாரா அம்பேத்கரை சாந்தி தாண்டி நாங்கள் சிந்திக்கக்கூடாது.
ஆமாம், நீ முதல்ல கன்சிராம் தாண்டி சிந்தி பார்ப்போம். கன்சிராம் அவர்கள் ஒன்று தெளிவாக சொல்வார், தமிழ்நாட்டில் இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள் திராவிட கட்சிகளின் பூட் லிக்கர்ஸ், காலை கழுவி குடிப்பவர்கள், காலை நக்கி பிழைப்பவர்கள் அப்படின்னு
கன்சிராம்
கன்சிராம் சொல்லுவார், பிஎஸ்பி தலைவர், உனக்கு சொந்த வீடு இருக்கிற போது எதுக்குடா இன்னொருத்தன் வீட்டு மாட்டுக்கொட்டாயில் போயிருக்கிற அப்படிம்பாரு. சொந்த வீடு உனக்கு பிஎஸ்பி இருக்குது, நீ எதுக்குடா இன்னொருத்த மாட்டுக்கொட்டாயில் போய் எஸ்சி எஸ்டி அணியில் போய் சேர்ந்து நிற்கிற அப்படின்னு அவர் சொல்லுவார். இந்தியாவை ஆள்வதே என் இறுதி லட்சியம் அப்படின்னு சொன்னவர், எங்கே சாதிய கொடுமைகள் அதிகமாக இந்தியாவிலே அதிகமாக இருக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டதோ அதை ஊபியில் ஒரு நாலு முறை முதலமைச்சராக இருக்கார்.
முதலமைச்சர்
இப்போது இந்த சமயத்தில் ஒரு ஞாபகம் வருது, முறைந்த மறைந்த முனைவர் எம் என் நடராசன் இருக்கார்ல, அவருக்கும் எனக்குமான ஒரு உறவு முதல் அனுபவம்ன்றது எங்கேருந்து தோணுச்சுன்னா இந்த விஷயத்துலேருந்து தான் தோணுச்சு. அப்போது அவர் வந்து கன்சிராமோட ஃபாலோவர்ஸ் முனைவர் நடராஜன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கன்சிராம் பல முறை ஐயாவை நடராஜன் ஐயாவை வந்து பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் மிக நெருங்கிய அரசியலில் கொஞ்சம் நெருக்கமானவர்கள். அப்போது ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நான் பேசுகிறேன். அப்போ என்னென்னா விசிகாவுக்கு எம்பியும் என்னமோ கொடுத்துருக்காங்க. ரவிக்குமாரும் திருமாவளவன் அவர்களும் அவர் அப்போலோவில் மருத்துவமனையில் இருக்கார், சந்திக்க போகிறாங்க. அப்போது இந்த ஒரு ஒரு டேபிள் மாதிரி போட்டு ஒரு ஸ்க்ரீன் ஒரு துணி மாதிரி போட்டிருக்கோம்ல நோயாளிகளுக்கு பேஷண்ட்டுங்களுக்கு அட்மிட் ஆகியிருந்தா. அப்போது இந்த ரெண்டு சீட்டு வாங்கிட்டு நன்றி சொல்வதற்காக போகிறாங்க. அப்போது அந்த துணியை தூக்கிட்டு காலை தேடுறாரு ரவிக்குமார். அந்த துணி இப்படி டேபிள் இப்படி வந்து இப்படி இருக்கும் இல்லையா, கால் மறைஞ்சுன்னு இருக்குல்ல, அந்த துணியை இப்படி தூக்கிட்டு காலை தேடி தொட்டு கும்பிட்றாரு. அதே வேளையில் ஒரு படம் ஆங்கில பத்திரிகையில் வருது. மாயாவதி என்கிற பட்டியல் சமூகத்து பெண் காலில் ஒரு பிராமணன் நெடுஞ்சான் கடையாக விழுந்து கிடக்கிறார். அதை கம்பேர் பண்ணி சொல்கிறேன். அங்கே ஊப்பியில் இவ்வளவு கொடுமைகள் நடந்த மாநிலத்தில் ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு பெண்ணின் காலில் ஒரு பிராமணன் நெடுஞ்சாங்கடையாக விழுந்து கிடக்கிறாரு. திராவிட அரசியல் பேசுகிற, பெரியார் அரசியல் பேசுகிற இந்த தமிழகத்தில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சிக்கு ரெண்டு சீட்டு தராரு கருணாநிதி அவர்கள், திமுக. ரெண்டு சீட்டு வாங்கியவங்க கருணாநிதியின் காலை குனிந்து தேடுகிறார்கள். இதுதான் திராவிடம், இதுதான் திமுக அப்படின்னு பேசின பிறகு தான் யார் அவன் புதுசாகிறானே அப்படின்னு ஐயாவோடு நமக்கு ஒரு நெருக்கம் வந்தது. இதை ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து இவங்களோட ஆரம்பத்திலிருந்தே வருகிறது. நீங்கள் வந்து கருணாநிதிக்கு வந்து அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தாங்க, அவர் தான் வாழும் அம்பேத்கர்னாங்க. அப்புறம் ஸ்டாலினுக்கு அதை சொன்னாங்க, நாளைக்கு உதயநிதிக்கு அதை சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் அவங்களுக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. அதால் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஏதோ இன்றைக்கு வந்து இந்த அம்மா வந்து அம்பேத்கரை விட வந்து திருமாவளவன் ஒருபடி மேல் அப்படின்னு சொன்னது அந்த அம்மாவோட கருத்து இல்லை. இதை சொன்னால் இதே லைனில் பேசியிருக்கிற திருமாவளவன் சந்தோஷப்படுவார் அப்படின்றதுக்காக தான் அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது.
சந்தோஷம்.
எனக்கு அவர் இதை விட அவரது இது அதுன்னு நீங்கள் பேசுங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதில் இருக்கிறவன் தட்டுறான் பாரு கையை, அதுதான் பிரச்சனை. திருமாவளவனை அம்பேத்கரை விட, காரல் மார்க்ஸை விட, புத்தரை விட நீங்கள் பெரியவர்னு நீங்கள் பேசுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். இதை கேட்டுக்கொண்டு எதிரே இருப்பவன் கை தட்டுறான் பாருங்க, அதுதான் சார் இங்கே சிக்கல்.
ஓகே சார், ஆனால் இப்போது பட்டியல் சமூக வாக்குகள் உண்மையிலே நாம் தமிழர் பக்கம் வந்துட்டு இருக்கா? அதனால தான் இந்த அச்சத்தின் வெளிப்பாடு அப்படின்னும் பேசப்படுது.
இல்லை, naam tamilar பக்கம் ஒரு பக்கம் வந்து பல விஷயங்கள், இப்போ பஞ்சமி நில மீட்பு, அது இது, சாதி வாரி கணக்கெடுப்பு, அப்புறம் பட்டியல் வெளியேற்றம், பல விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் பேசுகிறார்.
ஜாதிவாரி கணக்கு
நீங்கள் இப்போ இப்போ என்கவுண்டரு லாக்அப் டெத் நடந்தால் கூட சீமான் வந்து வலுவாக தன்னுடைய கருத்தை வெளியே வைக்கிறார். இவங்க எல்லாமே பதுங்கு அரசியல் தானே, பாவப்பட்ட அரசியல் தானே. இப்போ வேங்க வேலை எப்படி இது ஸ்டடியாக நிற்கிறாங்க. ஆனால் இவங்க அது அப்படியா இருக்கும், இப்படியா இருக்கும், அதாக இருக்கும், இதாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க எஜமா அப்படி நிலையில் விசிகா இருக்கிறது இல்லையா? முதல்ல ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் விசிகாவின் பின்னால் இருக்கிறார்கள் என்ற ஒரு இமேஜ், அந்த பேச்சே பொய் சார்.
இல்லைன்றீங்களா?
அவங்களோட வாக்கு சதவீதம் எவ்வளோ சார்? ஒரு சதவீதத்துக்கு கீழே தானே சார். ஆ, அதான் அவர் பெருமையாக சொல்கிறாரு, தாங்கள் தனித்து நின்று எங்கள் வாக்குகள் எவ்வளவு என்று நிரூபிக்கலாமலே ஒரு அரசியல் களத்தில் ஒப்பு சப்பானியாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லாமல் சொல்கிறாரு.
நிரூபிக்கல, அதையும்
அதே பெருமை, அதே சாதனை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கிற போது நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த எஸ்சிக்கள் வந்து அவர் பின்னாடி இருக்காங்க, இவர் சொன்னால் எல்லாம் போட்டுருவாங்க சார். அப்படின்னா ஒரு ஊரில் கொடிக்கம்பம் தெரியும்னா அந்த ஊரே வந்து சேர்ந்துலாம் நிற்கணும். எப்படியா எங்கள் சமூகத்தின் கொடியை எங்களுடைய கொடியை கழட்டுறீங்க என்ன?
கரெக்டுறீங்க.
ஒரு ரெண்டு மூணு பேர் தானே சார் நிற்கிறான், அவங்க கட்சிக்காரன் மட்டும் தானே சார் நிற்கிறான். அதால் அந்த இமேஜுங்கிறதே போய் ஒரு பரவலாக இருக்கிற கட்சி, அதை நம்ம ஒத்துக்கின்னு தான் ஆகணும். ஒரு பரவலாக ஊருக்கு ரெண்டு பேர் அந்த பேரை சொல்லி செவத்தில் கொத்துல எழுதி எது நிற்கிறானுவா அப்படின்னு நம்ம சொல்கிறோமே தவிர நாம் அந்த மக்களை குறை சொல்ல, நீ இந்த சமூகத்தின் தலைவனாக இருந்து கூட இந்த சமூகத்துக்கு நீ என்ன செஞ்ச, நீ செஞ்சதை ஒரு கிள்ளி போட்ட ஒரே ஒரு எனக்கு கீரையை சொல்லுன்னு தான் நம்ம சொல்கிறோம். இதை நம்ம கேட்ட உடனே அவர் காலை காட்டுவானுவோ, கண்ணை காட்டுவானுவோ, அது வீங்கி போச்சு, இது வீங்கி போச்சு அப்படிம்பாங்க. இதுதான் அதுக்கு பதிலா? அதால் உண்மையிலே இப்போ சார் அப்படி கூட ஒன்றுங்க சார், நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நாலு வருஷமாக இருக்காங்க. ஒரே ஒரு எஸ்சி பிரச்சனையை அவங்க பேசி அதற்கான தீர்வை நோக்கி அதை நகர்த்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். நாம் இதோட விடுதலை சிறுத்தைகளை அரசியலாக விமர்சனம் பண்ணுறதே விட்டுறோம்.
ஒன்று கூட பண்ணல நாலு வருஷத்துக்கு.
ஒன்று சொல்லுங்களேன், எனக்கு தெரில, என் கண்ணு காமால கண்ணு, நீங்கள் உங்களுக்கெல்லாம் நல்ல கண்ணு இல்லை, சொல்லுங்கள்.
அந்த கடவுள் கூட கேட்டால் தான் கொடுப்பாரு. எந்த கடவுளா?
மேலே இருக்கிற கடவுள்.
மேலே இருக்கிற கடவுள். இந்த திராவிட கடவுள் கேட்காமே கொடுப்பாராம? என்ன கொடுத்தாருன்னு தெரியல நமக்கு இவங்களுக்கு. அப்போது இது முழுக்க முழுக்க ஒட்டுண்ணி அரசியல், முழுக்க முழுக்க பிழைப்புவாத அரசியல், முழுக்க முழுக்க அவர்களை சார்ந்து வைத்தை வளர்ப்பதற்கான அரசியலை தவிர இந்த மக்களுக்கான அரசியல் இது இல்லை. இப்பேற்பட்ட ஒரு விடுதலை சிறுத்தைகள் என்று ஒரு வலுவான இயக்கம் இருக்கிறதுன்னு அரசு நினைச்சா எஸ்சி மக்களுக்கு எதிரான அட்ராசிட்டியில் அது நேர்மையான நடவடிக்கை எடுத்திருக்கும். ஏன் எடுக்கலை? நாங்கள் எதை எடுத்தாலும் இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஜனங்களுக்கு எதிரான தான் என்ன, நம்மளை ஒன்றும் இவங்க ஒன்றும் செஞ்சிட மாட்டாங்க, சொல்லிட மாட்டாங்க, குறை சொல்லிட மாட்டாங்க. அப்படியே யாராவது ஒருத்தர் குறை சொன்னால் அதை பேலன்ஸ் பண்ணுவதற்கு இவரை பயன்படுத்திக்கலாம். நான் என் ஆட்சி, நான் முதல்வராக இருந்தால் கூட லாக்அப் டெத் நடக்க தான் செய்யும். நான் சொல்லுவேன் அதை, ஆ நான் முதல்வராக இருந்தால் கூட லாக்அப் டெத் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஏன் முதல்வர் ஆகணும்? இருக்கிறவனும் இருந்துட்டு போகிறாங்க, புரியுதுங்களா? அப்போ இது காலங்காலமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பழியை போட்டு போக வேண்டியது தான். நமக்காக இப்போ கொஞ்ச நேரம் திரும்ப உங்களால் நாங்கள் கஷ்டம், கொஞ்ச நேரம் அழு அப்படின்னா, சரிங்க எவ்வளோ நேரம் ஆகணும்? அரை மணி நேரம். சரிங்க முக்கால் மணி நேரம் அழுது காட்டுறோம் பாருங்க அப்படின்ற வேலையை அவர் செய்கிறாரு. அவரை போய் நாம் என்ன சொல்கிறது? இதா இதுதான் நமக்கு வருத்தமே. ஒரு மிகப்பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க, ஒரு நாலு பேர் சார் இப்படி சொன்னால் சார், நான் ஒற்றை மனிதனாக ஜெகன்மூர்த்தியார் சட்டமன்றத்தில் பேசிய பேச்சுக்களை ஒரு புக்காக வெளியிட்டு இருக்கிறார். நீங்கள் நாலு பேரும் என்ன கீசிங்கன்னு ஒரு புக்கை வெளியிடுங்க பார்ப்போம். கேட்டால் அவள் எங்களுக்கு எதிரானவர்கள், அது வந்து நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை உச்ச குடிமை மன்றம் தான் சொல்லுவோம் அப்படின்னு தானே பேசுகிறேன்.
பார்ப்பனியத்தை
தமிழகத்தில் இருக்கிற எந்த தலைவர்களாவது ஒரு இந்த பிராமணர்கள்லாம் சுற்றி நின்று பூணல் போட்டு கும்பகலசம் வச்சு எந்த போட்டாவது பார்த்துருக்கா? எம்ஜிஆர்கிட்ட பார்த்துருக்கீங்களா? ஆ சார், அப்படி சா விழுந்து விழுந்து சாமி கொடுக்குற ஜெயலலிதா கூட இந்த மாதிரி ஒரு பத்து ஐம்பது ஐயருங்களாம் சேர்ந்து பிராமணர்கள்லாம் சேர்ந்து மந்திரம் சொல்லி எந்த வீடியோவும் நான் பார்த்ததில்லை சார்.
வேற ஒருத்தர் பண்ணி பார்த்துருங்க.
யார்?
முடிஞ்சு இப்போ திமுக சார்பில் வர்றோம்.
சசிகலாவா? சொல்லுங்கள் யார்? அவங்க அம்மா வீட்டம்மா பண்ணுறாங்க, உதயநிதி பண்ணுறாரு, கலைஞர் பண்ணுறாரு, ஸ்டாலின் பண்ணுறாரு. அப்புறம் வெளியில் வந்து நாங்கள்லாம் அதுக்கு எதிரானவன்றாங்க. திடீர்னு ஒருத்தன் போய், ஏய் என்னடா பூஜை பூமே ஐயர் மட்டுங்கிறாரு, எங்கடா இமாம், எங்கடா எங்கடா பாத்திரம் எங்கடா, என்ன சபபந்தியா அது சொல்லுங்கள்? சமபந்தி விருந்து வச்சா ஒரு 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 சமூகத்து மக்களை விட்டுட்டீங்க, ஒரு சமயத்தை விட்டுட்டீங்கன்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி அறிவாளியெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறதா வெளிக்காட்டணும் சார். அதால தான் நமக்கு வந்து இதில் கோவமே. இன்றைக்கி கூட அரசியலாக இருங்க. அதாவது சார் விஜய்க்கு ஒன்றும் இல்லை சார். விஜயோட அரசியல் இந்த ஒரு தேர்தல் நடக்கும் போவோம், அடுத்து ஓட்டு வாங்குறாரு வாங்கலை, சரி அவர் லூசு பயிலுவா தமிழ்நாட்டில் இருக்கிறானோ என்ன இல்லை, என்ன சினிமாவில் பார்த்து எல்லாம் திப்பு திப்புன்னு ஓடியாந்தான், ஒரு தடவை ஓட்டு போட்டால் அடுத்த தடவை வரும் மதிக்க மாட்டாருன்னா அது ஒன்றும் பெரிய லாஸ் அவருக்கு இல்லை சார். ஆனால் ஒரு பெருந்திரள் கூட்டம் கொஞ்சம் தூரம் ஓடி ஏமாந்து நின்னா அது எவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுக்கு அது வந்து பின்னடைவு. அதுலேருந்து தான் சார் விமர்சனம் பண்ணுறேன். இல்லைன்னா யார் யாரோ வந்து வரான். இப்போ கருணாநிதி குடும்பம் வந்து தொடர்ந்து ஆட்சியில் இல்லையா, என்ன பண்ணிட்டான், தொடர்ந்து எடுத்துன்னு தானே இருக்கான். ஆனால் விட்டு விட்டு வாய்ப்பு அவர்களுக்கு தரப்படுதில்லை. அவனாவது ஒரு அரசியலை ஏந்தி நிற்கிறான் சார். ஏதோ ஒன்று தப்போ சரியோ என்னத்தையாவது சொல்கிறான்ல, ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறீங்களாப்பா. அதில் என் சொந்தக்காரன் இருப்பான், என் ஜாதிக்காரன் இருப்பான், வந்தவன் போனவன் எல்லாரும் இருப்பான்ல. அந்த ஆதங்கத்திலிருந்து தான் நாம் வந்து விஜயை வந்து விமர்சனம் பண்ணுறோம். அது விஜயின் நல்லதுக்காக. இவெல்லாம் அரசியலால் இல்லைன்னா இன்னொரு நடிகை வந்து அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்னா ஓட்டுருவானு சார். இப்போ அவன் இவ இவருக்கு ஐம்பதுக்கு மேலே ஆகிப்போச்சு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த திரைக்கவசி இருக்கும், புரியுதா? அடுத்து இன்னொருத்தன் வந்து விஜயை விட நான் கொக்கோ கோலாவை எதிர்க்கிறேன், ஆனால் கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிக்கிறேன், நான் வந்து ச இந்த இந்த சிஸ்டத்தை சரி பண்ணுறேன்னா ஆனால் நான் வரி கட்ட மாட்டேன், அப்படி இப்படி நான் சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் நான் சரியாக செய்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் வந்துட்டு அண்ணா ஓட்டுவானுல்ல சார். ஒருத்தனை ஒன்று இயக்கணும் சார், ஏதாவது ஒன்று இயக்கலைன்னு வச்சுக்கோ திப்பு திப்புன்னு ஓட்டுவான். போலீஸ் அங்கே வருதுன்னு இங்கே கொடியை கடாசிட்டு ஓடினே இருந்துருவான். அதால தான் சொல்கிறேன்.
சரி சார், பல்வேறு கைதியில் நாத்தம்.